அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இது என்ன பதிவு அப்படிங்கிறத நீங்க தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, வரக்கூடிய திங்கட்கிழமை நம்மளுக்கு மிகப்பெரிய திருவிழா, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, 26/8/2024. ஸோ இந்த விசேஷத்தை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர வயசு வித்தியாசமே இல்லாமல் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி தான். ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைகளை வந்து கிருஷ்ணர் பாதத்தை அழகாக அவங்க காலில் வச்சு நம்ம வரைஞ்சு நம்ம வந்து குழந்தை கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு வரவேற்போம். யாருக்கு தான் ஆசை இருக்காது குழந்தை கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா? எல்லாருமே ஆவலோட அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருப்போம். இப்போ வந்து என்னைக்கு நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சரியான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை காலையிலேயே அஷ்டமி பிறந்துடுது. அது செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரைக்கும் தான் அந்த அஷ்டமி திதியானது இருக்குது. ஆனால் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை மாலை நேரத்துக்கு மேலே தான் வருது. ரோகிணியும் அஷ்டமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் கிருஷ்ணர் பிறந்தாரு. அதுவும் அவர் நள்ளிரவுல பிறந்தாரு. நம்ம நள்ளிரவுல பூஜையெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதால நம்ம மாலை நேரத்துல திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை நம்ம வீட்டில் மிக எளிய முறையில் செய்து கொண்டாடலாம். இந்த பண்டிகையை யார் வேணாலும் கொண்டாடலாம். சில விஷயங்கள் இப்போ கொலு வைக்கிறதுனா எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி வரலட்சுமி விரதம்னா கலசம் வைக்கிறது எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. யார் வேணாலும் வந்து கொண்டாடலாம். இந்த வருஷம் முடிஞ்சா செய்யுங்க, அடுத்த வருஷம் முடியலன்னா கூட நீங்க சிம்பிளா ஒரு டம்ளர் பாலை பூஜைகரையில வச்சு கூட நீங்க கிருஷ்ண ஜெயந்தி ஒரு கைப்பிடி அவல் வச்சாலே கிருஷ்ணர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவாரு. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம ஏன் அவ்வளோ மகிழ்ச்சியா கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தா, தீமைகளை அழிக்க தான் கிருஷ்ணர் வந்து பிறந்தார். கம்சனை அழிப்பது தான் கிருஷ்ணனோட பிறப்போட நோக்கமே. அத மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய என்ன சொல்றது, கஷ்டம், துன்பம், கடன், நோய், எதிரி தொல்லை, இதையெல்லாம் நீக்குவதற்காக, மேலும் குழந்தை வரம் நமக்கு தருவதற்காக, வீட்டில் மகிழ்ச்சி பொங்குவதற்காக தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். சிம்பிளா எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் என்ன சிலை நீங்கள் வச்சிருக்கிறீங்களோ அந்த சிலையை நீங்கள் அழகாக அலங்காரம் பண்ணுங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் குருவாயூரில் வாங்கினது குன்றின் மணியில் அழகாக அமர்ந்துட்டு இருக்கிறாரு இந்த கிருஷ்ணர்.
மயிலிறகும் அழகா அவருக்கு பின்னாடி இருக்குது. ஸோ இந்த கிருஷ்ணரை நம்ம அழகா அலங்காரம் பண்ணியாச்சு. அவருக்கு பின்னால இருக்கக்கூடியவர் தான் அழகான நிற்கின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய கார்மேக வண்ணன். இந்த கிருஷ்ணருக்கு தான் எத்தனை பெயர்கள்ங்க, நம்ம கணக்கிடவே முடியாது. அத்தனை பெயர்கள், அவ்வளவு பெயர் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளவு நண்பர்கள் கூட்டம். அவர் சிறு பிள்ளையில செய்த சேட்டைகள் எல்லாமே அளவில்லாதவை. இவரை வச்சுக்கிட்டு தாய் யசோதா பட்ட பாடுகளும் நம்ம சொல்லி மாளாது. அதனால இத மாதிரியே ஒரு குழந்தை நம் வீட்டுல வந்து பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தை வரம் வேண்டுவோர் அவசியம் இந்த கிருஷ்ணரை வைத்து மண்ணால் செய்யப்பட்ட கிருஷ்ணர் சிலைகள் நம்ம வாங்கி வழிபாடு செய்வது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அத மாதிரி மயிலிறகு அப்படிங்கிறது கிருஷ்ணர் வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப அவசியம். மயிலிறகு நம்ம அவசியமா வச்சுக்கணுங்க. அத மாதிரி துளசி இலைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாசனையான மலர்கள் உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் அதை கொண்டு நீங்க அலங்காரம் பண்ணுங்க. சிலை இல்லை, என்கிட்ட வெறும் படம் தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்க படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா கூட நீங்க பெருமாள் படம் இருந்ததுன்னா நீங்க வந்து பெருமாள் படத்தையும் வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா இவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறவரு அந்த அவதாரங்கள் இருக்குது இல்லையா, தசாவதாரத்துல இவரும் ஒரு அவதாரம். அதனால நீங்க தாராளமாக பெருமாள் படத்தை வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேலதான் நீங்க இந்த வழிபாடெல்லாம் செய்யணும். ஸோ இதை வந்து நீங்க தவறாம செய்யுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே அவரோட பாதத்தை நம்ம வாசல்ல இருந்து வரைந்து எடுத்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால நீங்க வாசல்ல இருந்து அவருடைய பாதங்களை உள்ளார எடுத்துட்டு வாங்க. இதை வந்து நம்ம ஹாலில் செய்வது ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்க இங்கேயும் அவரோட பாதத்தை வரைவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்ப பாதம் வரைஞ்சி அவருக்கு பிடித்த பட்சணங்களை எல்லாம் நம்ம வச்சிடலாம். இப்போ கிருஷ்ணருக்கு பிடித்த புல்லாங்குழலையும் நம்ம வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவருக்கு பிடித்த பொருட்கள், அவருக்கு பிடித்த உணவு பண்டங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அதனால மூங்கிலினால் செய்யப்பட்ட புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் இசையின் மூலமாக தான் அவர் வந்து கோபியர்களை எல்லாம் தன் வசம் ஈர்த்தார். அவங்கள மட்டும் இல்லைங்க, உலக மக்கள் அனைவரையும் இந்த கானத்தால் அவர் வந்து கவர்ந்து இழுத்தார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய அழகு ஒரு புறம் அப்படின்னா அவர் வாசிக்கக்கூடிய இந்த புல்லாங்குழல் இசை ஒரு புறம். அதனால அவருடைய அழகிற்கும் இசைக்கும் மயங்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால முடிந்தா புல்லாங்குழலையும் நீங்க வச்சு வழிபாடுல பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு வாழை இலை அழகா போட்டாச்சு. உங்ககிட்ட வாழை இலை இருந்தா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிளேட்டு ஏதாவது வச்சுக்கோங்க. கிருஷ்ணருடைய பாதங்களையும் நம்ம வந்து வரைஞ்சிட்டோம் அழகா. பாதங்கள் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அத மாதிரி நீங்க வரைங்க. இப்ப அவருக்கு பிடித்த பட்சணங்கள் உங்களால வீட்டுல செய்ய முடிஞ்சா செய்யுங்க, அல்லது கடையில நீங்க வாங்கிப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்ப ஒண்ணு ஒண்ணா நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். எந்த நெய்வேத்தியம் வைக்கிறோமோ இல்லையோ, இந்த நெய்வேத்தியம் அவசியம் வைக்கணுங்க. அவல் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. அதனால ஒரு கைப்பிடி அவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட நீங்க நாட்டு சர்க்கரை, உடச்சக்கடலை இதெல்லாம் கூட நீங்க சேர்த்து வைக்கலாங்க. அடுத்ததாக இனிப்பு, என்ன விதமான இனிப்புகளும் அவருக்கு பிடிக்கும். அதனால நான் வந்து இப்போ லட்டு, 2 லட்டுகள் வந்து நான் வைக்கிறேன். அடுத்ததாக அவருக்கு மிகவும் பிடித்த இந்த அதிரசம், அதிரசமும் நம்ம வச்சுக்கலாம். நீங்க வீட்டில் செய்ய முடிஞ்சா நீங்க செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நீங்க வந்து கடையில இப்ப அழகா விற்கிறாங்க, ஸோ நீங்க கடையில கூட வாங்கிடலாம். அடுத்தது பொரியினால் செய்யப்பட்ட பொரி உருண்டை. இங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் எல்லாம் ஒன்னோட ஒன்று ஜாயின் ஆயிடுச்சு. ஸோ இந்த பொரி உருண்டையும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக காரம், இனிப்புலாம் வச்சாச்சு. இப்ப அடுத்தது கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்த தட்டை, இதையெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். முறுக்கு, தட்டை, சீடை, கார சீடை, வெள்ளை சீடை, அதாவது இனிப்பு சீடை, இது எல்லாமே நம்ம வந்து அவருக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்தது இந்த ரிப்பன் பகோடா, இதையும் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்ம நிறமாக அவருக்கு பிடித்த பட்சணங்கள் வச்சாச்சு. பழ வகைகள் என்ன கிடைக்குதோ அதையும் நீங்க தாராளமாக வச்சுக்கலாம். இத்தனையும் வைத்து அவரை அழைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டாரு. பட்சணையோட வாசனை வந்து அவரை வந்து எங்க இருந்தாலும் அவரை நம்ம வீட்டுக்கு வர வச்சிடும். இப்ப பழங்களையும் வச்சிடலாம். வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, சீத்தாப்பழம் மட்டும் வச்சாச்சு. இன்னும் முக்கியமான ஒரு பொருள் இங்க வரணும். அது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா பால், தயிர், வெண்ணெய், நெய், பால் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருள்களையும் நம்ம கிருஷ்ணர் சாப்பிடுவாரு. அவருக்கு வெண்ணெயிலிருந்து கொஞ்சம் எடுத்து அவரோட வாயில நம்ம ஊட்டி விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால கொஞ்சம் வெண்ணெயை எடுத்து அவருடைய வாயிலையும் நம்ம வைக்கணும். இப்ப அவருக்கு பிடித்த அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பால், நல்ல சுண்ட காய்ச்சின பால். நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் ஏலக்காயும் தட்டி போட்டிருக்கிறேன். அவ்வளோ வாசமானதாக இருக்குது. நம்ம கிருஷ்ணருக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பால். அடுத்து தயிர்.
இந்த பால் சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே நம்மளுடைய கிருஷ்ணருக்கு பிடிக்கும். அடுத்தது மிக மிக முக்கியம் வெண்ணெய். இந்த வெண்ணெய் அவசியம் இருக்கணுங்க. அவல், வெண்ணெய், புல்லாங்குழல், துளசி, மயிலிறகு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கொஞ்சமாக வெண்ணெயை எடுத்து நம்மளுடைய கிருஷ்ணருக்கு வச்சிடலாம். கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வந்து வெண்ணெயை சாப்பிட்றாரு. ஸோ அவருக்கு பிடித்தமான எல்லாத்தையும் நம்ம இப்போ அவருக்கு முன்னாடி வச்சுட்டோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். நம்ம இப்போ பூக்களால் கிருஷ்ணரை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிருஷ்ணர் மூக்குக்கெல்லாம் போயிடுச்சு வெண்ணெய், வாயில் மட்டும் நீங்கள் வையுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு பூக்களால் நீங்கள் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூட நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு தீபாராதனை காமிப்பது அப்படிங்கிறது நல்லது. இதையெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் தரலாம், நம்மளும் பகிர்ந்து உண்ணலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணனை கேளுங்க. நிச்சயமாக அவர் வந்து நமக்கு எல்லா வரங்களையும் தந்தருள்வாருங்க.
இப்போ நம்ம பண்ண எளிய பூஜையை நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க வரக்கூடிய திங்கட்கிழமை மாலை நேரத்துல செய்யுங்க. அப்படி வீட்டில் எதுவும் செய்ய முடியாட்டினாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவில்ல போய் அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்ல நீங்க பங்கேற்கலாம். இசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால ஏதாவது பஜனை பாடுவது அல்லது அவருடைய நாமங்களை அன்று வந்து உச்சரிப்பது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகாக ராதையாகவும் கிருஷ்ணனாகவும் நீங்க அலங்காரம் செய்து நீங்க அழகு பார்க்கலாம். நிச்சயமாக கிருஷ்ணனுடைய அருள் நம்ம அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.